இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் ஒரு விசுவாசியினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எபேசியருக்கு நிருபம் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். தேவ ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் புதிய மனுஷனாகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொண்டு வாழுகின்ற ஒரு அனுபவம் இருக்கும். அதிலே மெய்யான நீதியும் பரிசுத்தமும் காணப்படும் என்று வேதம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அப்படி என்றால் நாம் சற்று மேலே வாசிக்கின்ற பொழுது, முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட வேண்டும். ஜென்ம சுபாவம் உங்களை விட்டு நீங்க வேண்டும். அது மாத்திரமல்ல, உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி என்று வேதம் சொல்லுகிறது. எந்த ஒரு மனுஷன் பாவமற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்படுகிறானோ அவன் உள்ளத்திலே தேவ ஆவியானவர் ஊற்றப்படுகிறார். எனவே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய சரீரமாகிய சபையிலே கர்த்தரை ஆராதிக்கின்ற ஜனங்கள் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டால் அவர்கள் நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவ சாயலாக காணப்படுவார்கள். இன்னொரு பகுதியிலே நாம் வாசிக்கிறோம், அவருக்குள்ளே மறுரூபமாவார்கள் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. நாம் ஆராதிக்கின்ற சபையிலே இவ்விதமான தன்மைகளை உடையவர்களை நாம் காண்கிறோமா? ஒருவேளை சிலர் இப்படிப்பட்ட கிருபைகளை பெற்றிருக்கிறார்கள். பரிசுத்த ஆவியிலும் நீதியிலும் காணப்படுகிற ஜனங்களை நாம் பார்க்க முடியும். ஆனால் அநேகர் ஜென்ம சுபாவம் உடையவர்களாக, பழைய மனிதனை களைந்து போடாதவர்களாக கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவே ஒரு மனிதன் அல்லது ஒரு மனுஷி பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டால் அவர்கள் தேவ சாயலாக மாறிவிடுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே, அப்படிப்பட்ட கிருபை எங்களுக்கு தாரும் என்று கேட்போம். கர்த்தர் உங்களுக்கு நிறைவாய் கொடுப்பார். நீங்கள் கர்த்தருடைய நாமத்திற்கென்று பலத்த சாட்சிகளாய் காணப்படுவீர்கள். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.